நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சி கிராஸில் ஒரு சினை மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் மீது மாடு தாங்க. மாடு கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம். மாடு வந்து மூன்றாம் மீத்து தான் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போட ஒரு 10 to 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளத்தோட தான் இருக்குது. மடி கூச்சம்லாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி மாட்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி, சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு 12 லிட்டரு, 10 to 12 litre தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தான் விற்பனைக்கு வந்துருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி அவங்கள்ட்டே இருக்குது. வண்டி டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளத்தோடு இருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. கறவையோ நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு. எல்லா கிளைமேட்டை கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆன்லைன் யார் வேணாலும் படிச்சுக்கலாம். இதனுடைய விற்பனை விலை 40,500 ரூபா சொல்லியிருக்காங்க. 40,500 ரூபா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.